Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனலட்சுமி இருபத்தி அஞ்சாவது Draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தொன்பது நூற்றி நாற்பத்தஞ்சு, செகண்ட் ட்ரையல் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு ஜீரோ பதிமூணு. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ஆறு அறநூற்றி பன்னெண்டு வந்துருச்சு. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க அந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. நேற்று நம்ம guessing கொடுக்கல, நமக்கு அதுக்கு லாஸ்ட்டாக கொடுத்த guessing மட்டும் all board பாஸ் பண்ணியிருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸோட நம்ம கொடுக்குற நம்பர் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் பார்த்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனலட்சுமி இருபத்தி அஞ்சாவது Draw. ஃபோர் டி நம்பர் பாருங்கள், நம்ம ஒரே நம்பர் எடுத்திருக்கோம். ஃபோர் டி நம்பர் ஏழாம் நம்பர் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் அந்த ஆறாம் நம்பர் இருந்தாலும் பக்கத்தில் உள்ள நம்பர் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. டி நம்பர் ஏழு. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு நாலு, அதே மாதிரி பி போர்டில் ஜீரோ ரெண்டு நாலு, சி போர்டில் ஜீரோ ரெண்டு நாலு. ஸோ ரிப்பீட்டடாக ஜீரோ நாலு ரெண்டு அப்படிங்கிற ஒரு மூணு நம்பர் மட்டும்தான் நம்ம பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மூணு நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ரிப்பீட்டட் நம்பர் ஜீரோ ரெண்டு நாலு. போர்டில் நம்ம இதான் நம்ம ஸ்ட்ராங் பண்ணியிருக்கிறோம். நம்ம சப்போர்ட்டில் எடுக்கிறவங்க நான் நம்பர் கொடுத்துருப்பேன், நோட் பண்ணிக்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். all board பார்த்தீங்கன்னா நாலு அல்லது ரெண்டு எடுத்திருக்கேன். all board எல்லாமே நான் மூணு போர்டுலேயுமே வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் ஆல் போர்டில் நாலு வந்து all board மூணு போர்டுலேயுமே எடுக்கிறேன். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக எடுக்கணும் அப்படின்னா ஏசி ஏபியில் சாரி ஏலையும் பிலையும் மட்டும் உங்கள் சீன்ஸில் ரெண்டாம் நம்பர் வந்தால் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. பட் ரிப்பீட்டட் நம்பரில் நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. ஸ்ட்ராங்காக எடுக்கிற நம்பர் all board மூணு போர்டு நாலு, ஏயிலும் பிலையும் மட்டும் ரெண்டாம் நம்பர். ஏபிசி நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரும் ஜீரோ எண்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பரும் எடுத்திருக்கோம். பாக்ஸாகவே எடுத்து மேட்ச் பண்ணிக்கலாம். ஜீரோ இருபத்தி நாலு ஜீரோ எண்பத்தி நாலு. நம்ம போர்டில் நம்ம எந்த நம்பர் கொடுத்துருக்கோன்னு இப்போ உங்களுக்கு தெரியும். பி போர்டில் எக்ஸ்ட்ரா எடுக்கிறது எட்டாம் நம்பர் எடுத்திருக்கேன், நோட் பண்ணிக்கணும். போர்டில் எடுக்கிறவங்க ஜீரோ இருபத்தி நாலு பாக்ஸும் ஜீரோ எண்பத்தி நாலு ஒரு பாக்ஸும் எடுத்திருக்கேன். எல் ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு, அதே மாதிரி ஜீரோ நாலு நாற்பது இருபது ஜீரோ ரெண்டு ஜீரோ எட்டு எண்பத்தி நாலு, ஒரு எட்டு நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு ஜீரோ நாலு நாற்பது இருபது ஜீரோ ரெண்டு ஜீரோ எட்டு எண்பத்தி நாலு. எக்ஸ்ட்ரா எடுக்கிறவங்க அந்த எட்டை பேர் பண்ணி எண்பத்தி ரெண்டு எடுக்கலாம். அதே மாதிரி திருப்பி ரிப்பீட்டடாக எடுக்கலாம். எயிட் ஜீரோ ஃபோர் எயிட் அப்படின்னு கூட மேட்ச் பண்ணிக்கோங்க. நான் எட்டு நம்பர் தான் பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி நாலு ஒரு நம்பரும், இரநூத்தி இருபத்தி நாலு ஒரு நம்பரும், ஜீரோ எண்பது ஒரு நம்பரும் கொடுத்துருக்கோம். நம்ம போர்டில் ரெண்டு எடுத்துருக்கோமோ அதான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ எக்ஸ்ட்ரா எடுக்கிறவங்க சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் அதை மேட்ச் பண்ணி எடுத்திருக்கேன். ஜீரோ இருபத்தொன்பது. இதை நீங்கள் நோட் பண்ணியிருந்தால் உங்களுக்கு தெரியும். ஜீரோ இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரை பேர் பண்ணி பி போர்டில் எட்டாம் நம்பரும் சி போர்டில் ஒன்பதாம் நம்பரும் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன் சப்போர்ட்டில். ஓகேங்களா, நோட் பண்ணிக்கோங்க. ஜீரோ இருபத்தி ஒன்பது ஜீரோ இருபத்தி நாலு ஜீரோ எண்பது. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஃபோர் டி நம்பர் பார்த்தீங்கன்னா எழுபது எண்பத்தி நாலு எழுபது இருபத்தி நாலு எழுபது இருபத்தி ஒன்பது எழுபது எண்பத்தி நாலு எழுபது இருபத்தி நாலு எழுபது இருபத்தி ஒன்பது. ஒரு மூணு நம்பர் நம்ம ஃபோர் டி எடுத்திருக்கோம். இந்த ஃபோர் டி நம்பர் மேட்ச் ஆகாத பாருங்க கெஸிங்ஸோட மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க. Okay friends, dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear lottery and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best.